Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு கொண்டு இந்தியான் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை. என்னோடய வீடியோஸ் வந்து டெய்லி பார்த்து கொண்டு வராக்களுக்கு தெரியும், நான் வந்து ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு கொண்டு வரேன். அதோட வந்து அபிஷேகமும் செய்து கொண்டு வரேன். ஒரு கிழமையாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் செய்யலை. கடைசியாக வந்து போன செவ்வாய் விளக்கு வச்சது, இந்த செவ்வாய் தான் விளக்கு வைக்கிறேன். இப்போ அம்மாவோட ரிலேட்டிவ் ஒரு ஆள் தவறிட்ட. அம்மாவுக்கு வந்து அவள் மாமி முறை. ஸோ அவள் வந்து இறந்தபடியால் அம்மா வந்து அவங்களோட வீட்டிலே தான் நின்றவ. அதனால் விளக்கு வைக்கலாமல் போயிட்டுது. அதனால் இந்த செவ்வாய் வந்து விளக்கு வச்சிருக்கிறேன். வழமை மாதிரி தான் திங்கட்கிழமையே வீடு எல்லாமே கழுவி கிச்சன் எல்லாம் கழுவி வச்சாச்சு. இறந்த வீட்டுக்கு போனபடியால் அப்படியே வந்து விளக்கு வைக்க வந்து எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ விளக்கு வைக்கவுமே கூடாது. அதனால் திங்கட்கிழமையே வீடு வாசல் எல்லாமே கழுவி துடைச்சாச்சு. பூஜை பாத்திரங்கள் எல்லாமே மார்னிங் தான் கழுவி வச்சேன். நான் மார்னிங் வந்து 3:30க்கு எழும்பிட்டேன். எழும்பி வீடு வாசல் எல்லாம் கூட்டிட்டு நிலைவாசலையுமே கழுவி விட்டுட்டு முழுகிட்டு வந்துட்டேன். முழுகிட்டு வந்து தான் விளக்குகள் எல்லாமே கழுவி போட்டு வைக்கிறேன். ஸோ நைட் வந்து நான் விளக்குகள் ஒன்றும் கழுவி வைக்க இல்லை. ஒவ்வொரு செவ்வாயும் வந்து விளக்கு வைக்கிறதுக்காக நான் திங்கட்கிழமையே எல்லா விளக்குகளையும் எடுத்து கழுவி வச்சிருவேன். கழுவிட்டு மஞ்சள் குங்குமத்தால் எல்லாம் பொட்டு வச்சு வச்சிருவேன். ஸோ நேற்று வந்து எனக்கு கொஞ்சம் வேலை கூடவா இருந்தபடியால் என்னால் நேற்று செய்யலாமல் போயிட்டு, அதனால் வந்து இந்த கிளம்பித்தான் நான் விளக்கு எல்லாமே கழுவினேன். ஒரு கிழமையாக வந்து நாங்கள் விளக்கு எதுவுமே வைக்க இல்லை, பூஜை அறைக்கு போகவும் இல்லை. ஸோ பூஜை அறை எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டி இருந்தது. நைட் வந்து எந்த வேலையுமே நான் செய்து வைக்க இல்லை, வீடு வாசல் மட்டும்தான் கழுவி வச்சேன். நான் மார்னிங் எழும்பி தான் பூஜை அறை வேலை எல்லாமே செய்தேன். நான் ஒரு கிழமையாக பூஜை அறைக்குள்ளே போகாதபடியால் எனக்கு பூஜை அறையை பார்க்கவே ஒரு மாதிரி ஆகிட்டுது. ஸோ எல்லாமே நீட் பண்ணி துடைச்சி எடுக்கவே நேரம் வந்து போயிட்டுது. 3:30க்கு எழும்பி விளக்கு வைக்க வலிக்கிட்டேன். நான் விளக்கு வச்சு பூஜையெல்லாம் முடிய 8 மணி ஆகிட்டு. ஸோ அது வரைக்குமே வேலையாகத்தான் இருந்தது. விளக்குகள் எல்லாமே கழுவிட்டு பூஜை அறையுமே நீட் பண்ணி எடுத்துட்டேன். வீட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணி எல்லாமே கரைச்சி தெளிச்சிட்டேன். அதுக்கு பிறகு தண்ணிக்கு வந்து ஜவ்வாது பவுடர், மஞ்சள், பன்னீர் எல்லாம் சேர்த்து சுவாமி படங்களையுமே துடைச்சி எடுத்துட்டேன். நான் வந்து பச்சை கற்பூரம் சேர்க்க மறந்துட்டேன். பச்சை கற்பூரமும் சேர்த்தா இன்னுமே நல்ல வாசமாக இருக்கும் பூஜை அறை. விளக்குகளுக்கும் சுவாமி படங்களுக்கும் பொட்டு வைக்கிற நேரமும் மஞ்சளோட வந்து சந்தனமும் கலந்து ஜவ்வாது பவுடர் கொஞ்சம் போட்டு பன்னீர் விட்டு குழைச்சி பொட்டு வைக்க இன்னுமே நல்ல வாசமாக இருக்கும். அதே மாதிரி குங்குமத்துக்குமே ஜவ்வாது பவுடர் கொஞ்சம் சேர்த்து பன்னீர் விட்டு குழைச்சி 2 சொட்டு நெய்யும் விட்டு குழைச்சி வைக்கிற நேரம் வந்து இன்னுமே மங்களகரமாகவும் வாசமாகவும் இருக்கும்.
நான் விளக்குகளுக்கு வந்து இதே மாதிரி தான் பொட்டுக்கள் எல்லாம் வைக்கிறேன் நான். ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜை அறை வேலை எல்லாமே முடிஞ்ச பிறகு நிலைவாசலும் காஞ்சிட்டு, ஸோ நிலைவாசலுக்குமே வந்து கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டு முடிய விளக்குகளுக்கு திரியெல்லாம் வச்சு எண்ணெய் எல்லாம் புதுசாக ஊற்றியாச்சு. அதே மாதிரி பூவுமே பறித்து கொண்டு போய் சாமி படத்தில் வச்சாச்சு. இப்படி ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து நான் பார்த்து பார்த்து அவசரம் இல்லாமல் ஆறுதலாக வந்து செய்து கொண்டிருந்தேன். எல்லா வேலையுமே ஒவ்வொன்றா செய்து வச்ச பிறகு முருகருக்கான அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோ வந்து மினி விலோக்காக வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் அபிஷேகம் செய்த வீடியோ, முருகருக்கு வந்து பூஜை செய்த வீடியோ எல்லாமே மினி விலோக்கை வந்து போட்டிருக்கிறேன், பாருங்கள். அபிஷேகம் முடிய வெற்றிலை தீபம் போடுறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ அந்த வெற்றிலையில் உள்ள காம்பு எல்லாத்தையுமே நுள்ளி 6 வெற்றிலை காம்பையும் 6 விளக்குக்களை வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி திரி எல்லாமே வச்சு நெய் தீபம் பண்ணபடியால் நெய்யுமே ஊற்றிட்டேன். வெற்றிலைக்குமே சந்தன போட்டு குங்குமம் எல்லாமே வச்சு பூவாலையுமே வந்து அலங்கரிச்சிட்டேன். வெற்றிலை தீபம் வந்து ஹோரை டைமில் ஏற்றுறது வந்து இன்னுமே நல்ல, அதாவது மார்னிங் 6லேருந்து 7, மதியம் வந்து 12லேருந்து 1, இரவு வந்து 8லேருந்து 9 மணிக்குள்ளே வந்து தீபம் ஏற்றினா இன்னுமே சிறந்தது. நான் வந்து மார்னிங் 6லேருந்து 7க்குள்ளே வந்து விளக்கு வச்சினேன். ஸோ அதை மெயின் பண்ணித்தான் நான் வந்து ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து செய்து கொண்டிருந்தேன். வெற்றிலை தீபம் ஏற்றின பிறகு பூஜை அறையில் பூ எல்லாமே வச்சுட்டேன். ஒரு கிழமையாக வந்து தீபம் எதுவுமே ஏற்ற இல்லை. அதோட வந்து எந்த ஒரு வீடியோவுமே நான் போடவும் இல்லை. பூஜை சம்மந்தமாக எனக்கு வந்து எப்படா பூஜை செய்வேன்னு இருந்தது. ஸோ அதை வந்து செய்து பழகினபடியால், பூஜை வந்து செய்து பழகினபடியால் செய்யாமல் இருக்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. இருந்தாலுமே இறந்த வீட்டுக்கு போனபடியால் வந்து பூஜை செய்யக்கூடாது. ஸோ அதனால் வந்து நான் மனசை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு பூஜை செய்யாமல் இருந்துட்டேன். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து எப்படியாச்சும் வெற்றிலை தீபம் ஏற்றணும், பூஜை செஞ்சிடணும் வந்து நினைச்சு கொண்டு இருந்தேன். ஸோ நேற்று வந்து எல்லா ஆயத்தங்களுமே செய்து வச்சுட்டேன். பூஜை அறையிலையுமே பூவெல்லாம் வச்ச பிறகு உருளிக்குமே வந்து பூவெல்லாமே வச்சுட்டேன். இன்றைக்கு நான் போட்டிருக்கிற கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நிலைவாசலுக்குமே பூவெல்லாம் வச்ச பிறகு நிலைவாசலுக்கு வந்து தீபம் ஏற்றிட்டேன். ஸோ இனி வந்து காற்று காலம் வந்துட்டுது. காற்று ஒரே அடித்து கொண்டே இருந்தது. விளக்கை வந்து எரியவே விட இல்லை. வீடியோ வந்து பார்க்குற நேரமே உங்களுக்கு தெரியும் காற்று எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. இந்த காற்றுக்களையும் வந்து நான் விளக்கு வச்சு பூஜை செய்துட்டேன். இருந்தாலுமே இந்த சுட்டி விளக்குகள் எல்லாமே நூந்துட்டுது. ஸோ நான் அது பரவாயில்லை என்று சொல்லி ரெண்டு மெயின் தீபமுமே அணைய விடாமல் விளக்கு வச்சுட்டேன். காட்டுக்காலம் துவங்கினபடியால் இனி வந்து நிலைவாசலில் விளக்கு வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எரிய விடாது. அதுக்காக வந்து நான் வேறு ரெண்டு விளக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அதாவது கவர் பண்ணின மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து காற்றுக்கு வந்து அணையாது. அந்த விளக்கு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்த பிறகு இனி அதில் தான் வந்து விளக்கு ஏற்றணும். ஏன்னா இந்த விளக்கு வந்து இனி காற்று காலத்துக்கு கொஞ்சம் கஷ்டம், நூந்துரும். ஸோ எனக்குமே ஒரு மாதிரி இருக்கும். நூந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் பூஜை செய்கிறதுக்குமே கஷ்டமாக இருக்கும். இன்றைக்குமே சரியாக கஷ்டப்பட்டேன் நான் விளக்கு வந்து அணையாமல் இருக்கணுன்றதுக்காக. அப்படி இருந்துமே அந்த சுற்றி விளக்குகள் எல்லாமே அணைஞ்சிட்டுது. நிலைவாசலுக்கு விளக்கெல்லாம் வச்ச பிறகு பூஜை அறையிலையுமே எல்லா விளக்குமே வந்து ஏற்றிட்டேன். அதோட வந்து பிரம்ம முகூர்த்த தீபமுமே ஏற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து 5:30க்குள்ளே ஏற்றணும். ஸோ இன்றைக்கு வந்து 6 மணி ஆகிட்டுது விளக்கு ஏற்றுறதுக்கு. நாளையிலேருந்து 5:30க்குள்ளே வந்து விளக்கு ஏற்றிடுவேன். ஒரு கிழமை விளக்கு வைக்கையில் தானே. ஸோ லேட்டாக வந்து எழும்பி பழகிட்டு, லேட்டாக எழும்பினாலே நேரத்துக்கு எழும்புறேன்னா கொஞ்சம் சோம்பலாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். எனக்குமே அப்படித்தான் இன்றைக்கு எழும்ப கொஞ்சம் பஞ்சு குணமாக இருந்தது. இருந்தாலுமே 3:30க்கு வந்து 3 மணிக்கு எல்லாம் வச்சேன். நான் 3:30க்கெல்லாம் எழும்பிட்டேன். எனக்கு வந்து மற்ற நாட்களில் வந்து பூஜை செய்யாட்டிக்கும் பரவாயில்லை, செவ்வாய்க்கிழமை வந்து பூஜை செய்திடணும், வெற்றிலை தீபம் போட்டுறணும்னு சொல்லி ரெண்டு மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும். அதை விட நான் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பூஜை நான் மனசார வந்து விருப்பப்பட்டு செய்கிற பூஜை, அதாவது வெற்றிலை தீபம் போடுறது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து எப்போவுமே நான் வந்து இந்த வெற்றிலை தீபம் போடணும்னு சொல்லி ஆசைப்பட்டு செய்கிற ஒரு விஷயம். அதுக்காக மற்ற நாளெல்லாம் நான் விருப்பம் இல்லாமல் தான் இந்த பூஜை செய்கிறேன் இல்லை. நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து விருப்பப்பட்டு செய்கிறேன். இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமைன்றது எனக்கு வந்து ஸ்பெஷல். போன செவ்வாயுமே சொல்லியிருந்தேன் நான் வீட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த செவ்வாயுமே வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள். இந்த செவ்வாய் வந்து நான் எனக்கு மன அமைதிக்காக மட்டும்தான் விளக்கு வச்சேன்னா வெற்றிலை தீபமுமே போட்டிருக்கிறேன். முருகர் வந்து அந்த மன அமைதியை தருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கடவுளுக்கு முன்னால் வந்து கும்பிட்ற நேரம் அழலாமா இல்லையான்னு தெரியலை. நான் வந்து இன்றைக்கு கும்பிட்ற நேரம் வந்து அழுதுட்டேன். ஸோ அந்த அளத்துக்கு வந்து எனக்கு மனசு சரியில்லை. முருகருக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் செய்து முடிஞ்சு அலங்காரம் செய்த பிறகு அந்த தீபத்திட வெளிச்சத்தை பார்த்தோன்னே கண்ணெல்லாம் கலங்கிட்டுது. பார்க்கவே வந்து அப்படி ஒரு மங்களகரமாகவும் பிரகாசமாகவும் இருந்தது. நானுமே அதை பார்த்தோன்னே அழுதுட்டேன். ஸோ முருகருக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் முடிய நிலைவாசலுக்கு வந்து தீபாராத்தி காட்டிட்டேன். ஸோ தீபாராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே வந்து எல்லா தெய்வங்களுக்கும் வந்து தீபாராத்தி காட்டிட்டேன். நீங்கள் சொல்லுங்கள், யாராவது பூஜை செய்கிற நேரம் அழுதுருக்குறீங்களாண்டு. சில வேலைகளில் வந்து எங்களை அறியாமலே கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துடும். எனக்கு வந்து கூடுதலாக வந்து பூஜைகள் பார்க்குற நேரம் வந்து கண்ணால் கண்ணீர் வரும், அழுதுருவேன். ஸோ கோயிலில் தான் வந்து நான் இவ்வளோ நாளுமே எனக்கு அப்படி நடந்திருக்குது, அழுதுருக்கிறேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கு வீட்டை வந்து நான் அந்த முருகட்ட அலங்காரம் எல்லாம் பார்த்தோன்னே அழுதுட்டேன்.
எனக்கு இப்பெல்லாம் எதுவுமே வேண்டாம், முருகற்ற அருள் இருந்தாலே காணுமென்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவருக்காகத்தான் நான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே செய்து கொண்டிருக்கிறேன். தீப ஆராத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு வந்து ஊதுபத்தி காட்டுறேன். ஒவ்வொரு செவ்வாயுமே நான் வீட்டில் பூஜை செய்து முடிய கோயிலுக்கு போகிறேன்னா இந்த செவ்வாய் போக இல்லை. கோயிலுக்கு போகாததுமே எனக்கு வந்து மனசுக்கு ஒரு வந்து கவலையாக இருக்கு. ஏன்னா நான் வந்து இப்பெல்லாம் ஒவ்வொரு செவ்வாயுமே கோயிலுக்கு போயிட்டு வர்றது. ஸோ இந்த செவ்வாய் போக இல்லை. நெக்ஸ்ட் வீக் கட்டாயம் வந்து நான் போகணும். அடுத்தது வந்து வைகாசி விசாகம் வருகுது. முருகர் வந்து அவதரிச்ச நாள். அதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து இன்னுமே பூஜைகள் செய்யணும் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். வைகாசி விசாகத்துக்கு வந்து விரதம் இருந்து வந்து பூஜை செய்கிறது நல்ல. விரதம் இருக்க இல்லாதாக்கள் வந்து வைகாசி விசாகம் அன்று மட்டும் விரதம் இருக்கிறது இன்னும் நல்ல. ஸோ நான் வந்து வைகாசி விசாகம் அன்று விரதம் இருந்து பூஜைகள் வந்து செய்ய போகிறேன். எனக்குமே இன்னும் ஒரு பெரிய ஆசை, வைகாசி விசாகத்துக்கு நான் அபிஷேகம் செய்கிற நேரம் வேலோட வந்து முருகற்ற சிலையுமே இருக்கணும் வந்து. ஸோ நான் வந்து முருகற்ற சிலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வைகாசி விசாகத்துக்கு வந்து வாங்குறதா இருக்கிறேன். பார்க்கலாம். வைகாசி விசாகத்துக்கு அந்த முருகப்பெருமானை வந்து என்னோடய வீட்டுக்கு வந்து கூட்டி கொண்டு வரணும் வந்து எனக்குமே விருப்பம். நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காட்டின பிறகு பூஜை அறையிலேயுமே கொண்டு வந்து எல்லா சுவாமிகளுக்கும் வந்து ஊதுபத்தி காட்டிட்டேன். 100 சப்ஸ்கிரைபர்ஸுக்காக பிள்ளையார் சிலை வாங்கியிருந்தேன். நான் அதே மாதிரி 200 சப்ஸ்கிரைபர்ஸுக்காக முருகர் சிலை வாங்கணும். இது வந்து நான் எனக்கே கொடுக்குற ஒரு மோட்டிவேட். ஸோ ஏனென்றால் அடுத்தது வந்து இன்னுமே கஷ்டப்படணும், இன்னுமே ஹார்ட் ஒர்க் பண்ணணும், வீடியோஸ் வந்து போடணும்னு சொல்லி எனக்கு நானே கொடுக்குற மோட்டிவேட் தான். அந்த மோட்டிவேட்டுக்கும் கூட நான் வந்து வேறு எந்த ஒரு பொருளுமே எனக்கு வாங்க விருப்பம் இல்லை. எனக்கு வந்து முருகப்பெருமானை வந்து என்ற வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வரணும். ஸோ அதுதான் இப்போதைக்கு என்னோட ஆசை. கண்டிப்பாக நிறைவேறும் என்று நினைக்கிறேன். ஊதுபத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன். நான் வந்து பூஜை செய்கிற நேரம் பிரம்மமுகூர்த்த தீபத்துக்குமே சேர்த்து பூஜை எல்லாமே செய்திருவேன். முருக சிலை வாங்குகிற நேரம் அதோட ஓம் விளக்குமே வாங்கணுமென்றதான் என்னோட விருப்பம். ஸோ நான் வந்து விளக்கு வாங்கிட்டேன். அடுத்தது வந்து வைகாசி விசாகத்தோட முருகட்ட சிலையோட அந்த ஓம் விளக்குமே வைக்கிறதுக்காகத்தான் வெயிட் பண்ணுறேன். அதனால தான் இந்த செவ்வாய் வந்து நான் அந்த ஓம் விளக்கில் வந்து தீபம் ஏற்றே இல்லை. நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டின பிறகு பூஜை அறைக்குமே வந்து சாம்பிராணி காட்டுறேன். ஸோ என்னோடய பூஜை வந்து இப்படித்தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னுமே உங்களுக்கு வந்து வீடியோ தரக்கூடிய மாதிரி இருக்கும். பூஜை வீடியோக்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, இருந்தாலுமே போன கிழமை ஃபுல்லாக என்னால் பூஜை வீடியோ போட இல்லாமல் போயிட்டு, ஸோ அதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனி தொடர்ந்து வந்து பூஜை வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
லாங் வீடியோ, ஷார்ட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து தொடர்ந்து வரும். நான் போடுற வீடியோ எல்லாமே பாருங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு கட்டாயமே தேவை. இனி தொடர்ந்து இந்த சேனலில் வந்து பூஜை வீடியோஸ் வரும். இருந்தாலும் 6ஆம் மாதம் வந்து 3ஆம் தேதி என்னோடய வெட்டிங் முதலாவது அனிவர்சரி. ஸோ நான் அதுக்கு வந்து சம்டைம் மாமி வீட்டை வந்து போயிடுவேன். அந்த டைம் வந்து என்னால் பூஜை வீடியோ கொடுக்க இயலாது. அதுக்கு பிறகு நான் வீட்டை வந்த பிறகு தொடர்ந்து வந்து உங்களுக்கு பூஜை வீடியோஸ் வந்து வந்து கொண்டிருக்கு. சாம்பிராணி காட்டி முடிய நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டிட்டேன். ஸோ அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிட்டது, அதனால் ஆட் பண்ண இல்லை. நிலைவாசலுக்கு வந்து கற்பூர ஆராத்தி காட்டின பிறகு பூஜை அறையிலையுமே வந்து கற்பூர ஆராத்தி காட்டுறேன். கற்பூர ஆராத்தி காட்ட முடிய பூஜை அறைக்கு வந்து பிரம்மமுகூர்த்த தீபத்தாலையுமே வந்து ஆராத்தி எடுத்துட்டேன். நிலைவாசலுக்கு வந்து என்னால் ஆராத்தி எடுக்க இல்லாமல் போயிட்டே இருந்தால் காற்று வந்து ஃபுல்லாக விட இல்லை, விளக்குகள் எல்லாமே நூற வலிக்கிட்டது. ஸோ நிலைவாசலுக்கு வந்து ஆராத்தி எடுக்க இல்லை. நாளையிலிருந்து 5:30க்குள்ளே வந்து விளக்கு வைக்கணும். அதாவது பிரம்ம முகூர்த்த டைமுக்குள்ளே விளக்கு வைக்கணும். இருந்தாலுமே 5:30க்கே வந்து காற்று வந்து வேகமாக தான் அடிக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனால தான் வேறு விளக்கு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அதாவது யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்குறேன். நிறைய பேர் வந்து நிலைவாசலுக்கு அந்த விளக்கு தான் ஏற்றுறவியல். நானுமே அதை தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இங்கே எல்லாமே ப்ரைஸ் கூட தான். இருந்தாலுமே நிலைவாசலுக்கு வந்து விளக்கு வைக்கணுமன்றதுக்காக வந்து நான் அந்த விளக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அந்த விளக்கெல்லாம் வந்த பிறகு நான் அதை வந்து என்ன ப்ரைஸ் என்ன விளக்குன்னு சொல்லி நான் வீடியோவில் வந்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து என்னோடய பூஜை வந்து இப்படி தான் போனது. கொஞ்சம் மனசு வந்து கவலையோடு தான் இந்த பூஜை செய்தேன் நான். இருந்தாலுமே ஓகே, முருகற்ற சோதனை. நான் வந்து அதுக்காக வந்து இந்த விளக்கு வைக்கிறத நான் நிறுத்த மாட்டேன். ஸோ இனி வரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே வந்து நான் வெற்றிலை தீபம் போடுவேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையுமே நான் வந்து டெய்லி செய்ய போகிறேன். என்னோடய நிலைவாசல் வந்து இப்படி தான் இருக்குது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அல்லது சொந்தக்காரர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் வந்து இன்னுமே செய்யாமல் இருக்கணும்னா இந்த வீடியோவை வந்து அவைகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவைகளுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவுமே இருக்கும். நான் வந்து ஆஞ்சநேயர் படமுமே வாங்கி வச்சிருக்கிறேன் நிலைவாசலுக்கு பக்கத்தில் வச்சு விளக்கு ஏற்றணுமன்றதுக்காக. ஆனால் இன்னும் வந்து வைக்க இல்லை. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து அந்த ஆஞ்சநேயருக்கு விளக்கு வைக்கிறதுமே வந்து வரும். ஸோ இதெல்லாம் பார்க்கணுமென்னா நீங்கள் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளணும். அப்போ தான் நான் வந்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.